நாம் பயன்படுத்தும் மொபைல் போன்கள்லாம் வருவதற்கு முன்பு 1940லிருந்து 1980 வரை இவ்வாறு கார் டெலிபோன் என்று ஒரு சேவை வளர்ந்த நாடுகளான அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகள்ல கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு ஒரு தொலைபேசி இணைப்பும் இன்றைய மதிப்பில் 20 லட்சத்திலிருந்து 30 லட்சம் ரூபாய் என்ற அளவிற்கு இருந்தது. இப்போ இருக்கிற செல்போன் மாதிரி எல்லாம் கிடையாது. நகரத்தில் ஒரு உயரமான டவர் இருக்கும். டவரிலிருந்து தகவல் அனைத்து திசைகளுக்கும் அனுப்பப்படும். சின்ன சின்ன டவர்களுக்கு காரில் உள்ள சிக்னல்கள் போகும். அங்கிருந்து அந்த பெரிய டவருக்கு தகவல் அனுப்பப்படும். இவ்வாறு பயன்படுத்திட்டு வந்தாங்க. ஆரம்பத்துல டயல் பண்ற மாதிரி எல்லாம் வசதி இல்லை, பிற்காலத்தில் தான் வந்தது. ரேடியோ அலைவரிசையில் வேலை செய்த இந்த போன்களை மிகவும் குறைந்த பணக்காரர்கள் மட்டும்தான் பயன்படுத்திட்டு வந்தாங்க. ஒரு அழைப்போட விலையும் நிமிடத்திற்கு 200லிருந்து 600 ரூபாய் என்ற அளவிற்கு மிகவும் அதிகமாகத்தான் இருந்தது. இதுதான் படிப்படியாக அளவில் சிறியதாகி மொபைல் போன்களாக மாறியது. இதனை பற்றியெல்லாம் நாங்கள் தெளிவாக ஒரு வீடியோவாக கொடுத்திருக்கோம். கீழே அதற்கான லிங்கும் கொடுத்திருக்கோம்.